வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி பீச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளுமே அரிக்கப்பட்டிருக்கு. தண்ணி வெள்ளம் ஏறி ரொம்பவே கடல் உள்வாங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே மூட்டைகளை போட்டு வந்து கடைகளை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே தண்ணி பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. புயலுக்கும் சொல்லியிருக்கிறாங்களாம். வேளாங்கண்ணி வரவங்க முன்கூட்டியே உங்களுக்கு வேளாங்கண்ணி யாராவது தெரிஞ்சிருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு விஷயங்கள் கேட்டுக்கிட்டு வேளாங்கண்ணிக்கு வர பாருங்கள். வர டூரிஸ்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.